பெயராலே ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு. அன்பு தந்தையே இறைவா, உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக கொடுத்ததற்காக நன்றி கூறி நாங்கள் ஜெபிக்கும் இந்த வேளையிலே எங்கள் தாயின் பிறந்த நாள் விழாவை நாங்கள் கொண்டாடும் போது எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் உம் பாதத்திலே வைத்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் தாயின் வழியாக நாங்கள் எதை கேட்டாலும் நீர் அதனை எங்களுக்கு கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த திரு நிகழ்விலே நாங்கள் அனைவரும் பங்கெடுக்கின்றோம். இந்த திரு நிகழ்விலே எங்கள் அன்னையை நாங்கள் இந்த தேர் பவனியாக எடுத்து சென்று ஒவ்வொரு தெருக்களிலும் எடுத்து செல்லும் போது இந்த அன்னையின் பரிந்துரை ஒவ்வொருவருடைய வீட்டிற்கும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட எதிர்பார்ப்புக்கும் நிறைவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தேரினை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இந்த தேரில் பவனி வருகிற எங்கள் தாயாம் அன்னை மரியாளின் திருவுருவத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இந்த ஆசீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும்படி செய்தருளும். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த தேரையும் இதில் இருக்கின்ற நம் அன்னையாகிய புனித கன்னிமரியாளின் திருவுருவத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி பாடி துதித்திடுவோம். அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வைத்தாயே. பலவித கலைகளும் பாரினில் சிறந்திட அனைவருக்கும் துணை புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் அன்னை மரியாளின் பரிந்துரையை ஏற்று நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
அண்ணா, உடைச்சது இருக்கா? இல்ல, இதானே?